ஒரு கப் ஜவ்வரிசியும் கொஞ்சம் பாலும் இருந்துச்சுன்னா இது போல் ஸ்வீட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூனிக்காகவும் இருக்கும் நம்ம செய்கிற மெத்தட். அதே மாதிரி எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையிலையும் இந்த ஸ்வீட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அடிக்கடி செய்ய சொல்லியும் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த ஸ்வீட் ரெசிபி எல்லாருக்கும் பிடிக்கும். வாங்க ஜவ்வரிசியை வச்சு ஒரு டேஸ்டியான rasagulla recipe எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி நான் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கிற ஜவ்வரிசி மாவு ஜவ்வரிசி. இந்த ரெசிபிக்கு நீங்கள் மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. நைலான் ஜவ்வரிசியாக இருந்தால் வறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஊற வச்சுக்கோங்க. மாவு ஜவ்வரிசிலேயே நல்லா பொடியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. நார்மலாக எல்லா கடையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெருசாக தான் எனக்கு கிடைச்சிது. அதனால நான் பெரிய ஜவ்வரிசியை எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவுக்கு அளந்து எடுத்திருக்கேன். முதல்ல தண்ணியில் ஒரு முறை ஜவ்வரிசியை கொட்டிட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி நான் ஊற வச்சுக்கிறேன். ஜவ்வரிசியை அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சா போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜவ்வரிசி நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போது ஒரு வடிகரண்டியில் இந்த ஜவ்வரிசியை வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். தண்ணி வந்து சுத்தமாக இருக்கக்கூடாது. தண்ணியோடு நம்ம அரைக்கும் போதும் ரொம்ப இலக்கமான பதத்துக்கு வந்துடும், உருண்டை பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு வடிகரண்டியில் போட்டு வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டாலே போதும், இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணி எல்லாமே நல்லா வடிஞ்சு வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜவ்வரிசியிலேருந்து தண்ணி நல்லா வடிஞ்சு வந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டிங்கனாலே போதும். இப்போது இந்த ஜவ்வரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஸ்பூன் ஃபுல்லாக அளந்து சேர்த்துக்கோங்க. மூணு டீஸ்பூன் மில்க் பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைக்கணும். பல்ஸ் மோடில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிளெண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். ரொம்ப வந்து அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். ரொம்ப நேரம் அரைச்சிட்டிங்கன்னா இலக்கமாயிடும், அப்புறம் உருண்டை பண்ண முடியாது. பல்ஸ் மோட்லேயே சும்மா லைட்டாக பிளெண்ட் ஆகணும். அதே மாதிரி சேர்த்துருந்த சர்க்கரை மில்க் பவுடர் மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நீங்கள் பல்ஸ் மோட்லேயே பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப அரைக்க வேண்டாம். கலந்து விட்டு கலந்து விட்டு பல்ஸ் மோட்லேயே நீங்கள் கொஞ்சம் திருப்பி விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி கெட்டியாக கிடைக்கும். அரைச்ச ஜவ்வரிசியை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு குட்டி குட்டியாக நம்ம வந்து உருண்டை பண்ணி எடுக்க போகிறோம். கையில் கொஞ்சம் போல் நெய்யை வந்து தடவிக்கலாம். நெய் தடவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம உருட்டிக்கலாம். இது போல் உருட்டி உருட்டி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் நான் வந்து உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு குட்டி குட்டியாக வேணும்னா நீங்கள் சின்ன சின்னதாக உருண்டை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருசாக வேணாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க. இலக்கமாக இருந்தால் இந்த மாதிரி நம்மளால் ஷேப் பண்ணி எடுக்க முடியாது. மிக்சியில் அரைக்கும் போது பார்த்து நீங்கள் சும்மா லைட்டாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த ஒரு டிப்ஸை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லைனா உருண்டை வந்து பிடிக்க முடியாது, ரொம்ப இலக்கமாக இருக்கும். இப்போ இது ரெடி பண்ணதுக்கப்புறம் அடிப்பிடிக்காத மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் அரை லிட்டர் பால் வந்து சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துருக்கிற ஜவ்வரிசியோட அளவுக்கு நீங்கள் அரை லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பாலோட அளவு கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு லிட்டர் சேர்த்துக்கோங்க. சர்க்கரையை நான் சொல்கிறதுக்கு ரெண்டு மடங்காக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அரை லிட்டர் எடுத்திருக்கேன். பாலோட அளவு கொஞ்சம் கம்மியாகவே இருக்கிற மாதிரி நான் எடுத்திருக்கேன். பால் ஃபஸ்ட்டு பொங்குற வரைக்கும் நல்லா காய வச்சுக்கலாம்.
பால் நல்லா கொதிச்சு வர வரைக்கும் தீயை ஃபுல்லாக வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா பால் வந்து கொதிச்சு ஒரு டைம் பொங்கவும் ஆரம்பிச்சது. இப்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம உருண்டை பண்ணி எடுத்து வச்சிருக்கிற இந்த ஜவ்வரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து பாலில் சேர்த்துக்கலாம். எல்லா உருண்டைகளையுமே பாலில் வந்து சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு நம்ம குக் பண்ணணும். அப்போ தான் ஜவ்வரிசி நல்லா வெந்து வரும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கரண்டி வச்சு கலந்து கொடுக்க வேண்டியதே இல்லை. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் பாத்திரத்தை பிடிச்சிக்கிட்டு இப்படி பாத்திரத்தை கலக்கி விட்டுட்டு வச்சிருங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் அந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே குக் ஆகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே நான் வந்து குக் பண்ணிக்கிறேன். குறைஞ்சது அஞ்சு நிமிஷத்துக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து குக் பண்ணியிருக்கேன். சைஸே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாகி இருக்குது பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக. இப்போ திரும்பவும் நான் வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறேன். இடையில ஒரு டைம் கலந்து விட்டேன், இப்போ ஒரு டைம் கலந்து விட்டுக்கிறேன். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு குக் ஆகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மொத்தமாக பத்து நிமிஷத்துக்கு நான் வந்து குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மொதல் அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிவிட்டு ஒரு கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாவது ஒரு அஞ்சு நிமிஷமாக நான் வந்து பார்த்தீங்கன்னா குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். போட்ட அளவை விட சைஸ் வந்து பாருங்கள் நல்லா எழும்பி வந்திருக்கு, நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். கடைசியாக இப்போ இது கூட ஸ்வீட்டுக்காக சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரை லிட்டர் பாலுக்கு நான் வந்து கால் கப் சர்க்கரை கூடவே ரெண்டு டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன், எக்ஸ்ட்ரா இனிப்புக்காக. நான் சொன்ன இதே அளவு நீங்கள் ஒரு லிட்டர் பால் சேர்த்திங்கன்னா டபுளாக சேர்த்துக்கோங்க. அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இப்போ குக் பண்ணிக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். கூடவே இன்னும் நல்லா கொஞ்சம் திக்காக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக கொஞ்சம் மில்க் பவுடர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சேர்க்கல மில்க் பவுடர், நான் ஜவ்வரிசியை வந்து அரைக்கும் போது மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே வேணும்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மில்க் பவுடர் கூட சேர்த்துக்கோங்க. இல்லை கண்டென்ஸ்டு மில்க் இருந்துச்சுன்னா கூட கால் கப் சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதில் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ஃப்ளேவருக்காக ஏலக்காய் தூள் வேணால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் இல்லைன்னா ஒரு ஏலக்காய் இல்லை ரெண்டு ஏலக்காவை ஜவ்வரிசி உருண்டைகளை சேர்க்கும் போதே இடித்து போட்டுக்கோங்க. சர்க்கரை சேர்த்து ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பால் யூஸ் பண்ணி நீங்கள் ரசகுல்லா வந்து ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் இது போல் ஜவ்வரிசி வச்சு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ஒரு முறை செஞ்சு கொடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். நான் பாலோட அளவு மட்டும் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். பால் நிறைய இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு லிட்டர் பால் சேர்த்துக்கோங்க. பாலில் சேர்த்துருந்த அந்த சர்க்கரையோட அளவை அரை கப் அளவுக்கு நீங்கள் அதிகப்படுத்திக்கோங்க. நான் பால் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஜவ்வரிசி உருண்டைகளே நம்ம வந்து அப்படியே எடுத்து ஒவ்வொரு ஸ்பூன்லேயும் சாப்பிடும் போதே அந்த கொஞ்சம் பாலே டேஸ்ட் நல்லா கொடுக்குன்றதுனால நான் பால் கம்மியாக சேர்த்துருக்கேன். நான் ஒரு கப் ஜவ்வரிசி யூஸ் பண்ணி செஞ்சுருந்தேன். அதுக்கு எனக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. ஒரு பெரிய பவுல் ஃபுல்லாக அஞ்சுலேருந்து ஆறு பேர் அளவுக்கு நல்லா தாராளமாக இந்த நான் சொன்ன அளவு வச்சு நீங்கள் சாப்பிடலாம். தீபாவளிக்கு ஏதாவது கொஞ்சம் யூனிக்காக ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ஜவ்வரிசி வச்சு ஒரு சூப்பரான ரசகுல்லா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.